முன்னாள் முதலமைச்சர்கள் எம் ஜி ஆர், ஜெயலலிதா வரிசையில் தவெக தலைவர் விஜயும் நிரந்தர முதலமைச்சராக இடம் பிடிப்பார் என கூறியுள்ள செங்கோட்டையன், மாணவர்களுக்கான கல்வி, உழவர்களின் நலன், பெண்களுக்கு முழு உரிமை கொடுக்கவே தவெக இயக்கம் உருவாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
எல்லோரும் சொன்னார்கள், நினைத்தார்கள். புரட்சித் தலைவர் ஆட்சியை முதல் முறை கட்சியை கொண்டு வருகிற போது சொன்னார்கள், இது 100 நாட்கள் கூட இந்த கட்சி இருக்காதென்றார். ஆனால் அவர் உயிருள்ளவரை தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர். 10,000 மைலுக்கு அப்பாலே சிகிச்சை பெறுகிற போது மீண்டும் தமிழ்நாட்டுடைய நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைத்தார். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அதே நிலைதான் அம்மாவும் செய்து காட்டினார். அதே நிலை எதிர்காலத்தில் உருவாகப் போகிறது. எந்த சக்தியாலும் தமிழகத்திலே இவர் ஆட்சி பீடத்தில் அமர்வை தடுக்க இயலாது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். என்று சொன்னால், மக்கள் சக்தி ஒன்றாக இணைந்திருக்கிறது. 91 புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர்கிற போது 234 தொகுதியில் 232 தொகுதி நாம் வெற்றி பெற்றோம். ஆனால் இந்த முறை 2026 என்பது 234 தொகுதியிலும் வெற்றி பெறுவோம், வெற்றிக்கணையை உருவாக்குவோம். அதுதான் நம்முடைய லட்சிய பயணமாக ஆடத்தில் ஒப்படைப்போம். எதிர்கால தமிழகம் என்பது மாணவருடைய கல்வி அறிவை மேலும் உயர்த்தும். எதிர்கால தமிழகம் என்பது விவசாயியை வாழ வைக்கும். எதிர்கால தமிழகம் என்பது இங்கே இருக்கிற பெண்களுக்கு முழு உரிமை வழங்கப்படும். அதற்காகத்தான் இந்த இயக்கம் இன்றைக்கு உருவாகியிருக்கிறது.